வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இல் இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்லா ரைட் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஸோ எங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோபிச்செட்டிப்பாளையங்க. மாவட்டம் வந்து ERODE மாவட்டம். ஸோ அப்படி கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து நம்ம ERODE போகிற அந்த மெயின் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹைவேஸ்லேருந்து வந்தோம்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயேங்க நல்லா அருமையான அப்ரூவ்டு சைட் அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு சைட் இருக்குது. இந்த சைட்டில் வந்து வடக்கு பார்த்த மாதிரி தெற்கு பார்த்த மாதிரியான எக்கச்சக்கமான இதில் இருக்குங்க டேரக்ஷன்ஸில். ரொம்ப ரைட் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபதுக்கு பக்கமாக வீடுகள் ஆயிருச்சு. அப்படியே நம்ம மெயின் ரோட்டிலிருந்து வந்தோம்னா ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. பக்காவாக நல்லா ரோடு பேஸில் எல்லா ஃபெசிலிட்டிஸ் நல்ல ஒரு அம்யூனிட்டிஸோடு வச்சுருக்காங்க. ரேட்டுமே ரொம்ப ரீசனபிள் தாங்க. அந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ சைட்டோட டேரக்ஷன்ஸ் அதில் எவ்வளோலாம் அவைலபிலிட்டி இருக்குன்னு ஒன்று ஒன்றா வீடியோக்களை பார்த்துடலாம் வாங்க. சைட்டோட பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா திருமகள் நகருங்க. நல்லா பர்ஃபெக்டாக D T C P approved site. உள்ளே என்ட்ராகும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. எக்கச்சக்கமான வீடுகள் ஆயிடுச்சுங்க. உள்ளே நீங்கள் வர்றது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு முப்பது அடி ரோடுங்க. அதிலிருந்து நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கு இந்த மாதிரி சைட்டுகள் மட்டுமே ஒரு இருபத்தி ஆறு சைட் அவைலபிளாக இருக்குங்க. அதுவுமே எக்ஸிஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நான் இப்படி இந்த வடக்கு கிழக்குக்கு வர ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருபத்தி மூணு அடி அகலமான ரோடுங்க. உங்களுக்கு சீவேஜுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான எல்லா ப்ரொவிஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி எல்லாமே காம்பவுண்டடு தாங்க. ஸோ வடக்கு கிழக்கு எல்லாமே இருக்குது. அது போக தெற்கு பார்த்த மாதிரி மேற்கு பார்த்த மாதிரியான சில சைட்டுகளும் அவைலபிளாக இருக்குங்க. திருமகள் நகரில் நல்லா அப்ரூவ்டான சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த நாலு சென்ட் அஞ்சு சென்ட்டுங்கிறலாம் மினிமம் இருக்குங்க. அதிலே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெஸ்ட் ஹவுஸ் போகிற மாதிரி நல்லா அருமையாக ஒரு இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. நல்லா தெற்கு பார்த்த மாதிரியே இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம வாசல் வச்சுக்கலாங்க. பர்ஃபெக்டாக இருக்காது. ஒரே ஸ்கொயராக பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு வாழைத்தோப்பு அந்த மாதிரி தாங்க. அருமையான ஒரு அமைப்பில் இருக்குங்க. பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குது. இந்த இருபத்தஞ்சு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா சென்ட் வந்து ரெண்டரை லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அது வந்து தனிங்க. அந்த நாலு சென்ட் அஞ்சு சென்ட்டுங்காட்டி அதுக்கு தனி ரேட்டு. இந்த இருபத்தஞ்சு சென்ட் நீங்கள் ஒரே தான் வாங்குற மாதிரி தான் சென்ட் ரெண்டரை தான் சொல்கிறாங்க. அதுலேயுமே ரீசனபிளாக நெகோஷியேட் பண்ணலாங்க. நம்ம தனியாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு பெரிய வீடு நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம். அருமையான பட்ஜெட்னே சொல்கிறேங்க இது.
சைட்டோட மொத்தமும் பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. மெயினான விஷயம் தண்ணி குறைவில்லாமல் இருக்கிறதா. இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுங்க. இங்கெல்லாம் சென்ட்டு கணக்கு தான். ஒரு சென்ட்டு நாலரை லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இப்போ நம்ம ஈரோட்டில் இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சதுரடியில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா அரௌண்ட் ஒரு ஆயிரம் ரூபாலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா கணக்கு தாங்க ஒரு சதுரடிக்கு. நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. எப்படி வாங்கி போட்டாலும் நமக்கு ரேட் இருங்க. ஏன்னா ஆடியோ ஆஃபீஸ் எல்லாமே பக்கத்துலேயே நமக்கு வந்துடுதுங்க. பஸ் ஸ்டாண்டுமே பக்கத்தில் வந்துடுது. அப்புறம் மெயினான விஷயம் உங்களுக்கு அந்த ரோடு அகலமானது எல்லாத்துக்குமே தெரியும். ஜஸ்ட்டு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. பட் பிடிச்சிருந்துன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நம்ம ரீசனபிளாக நெகோஷியேட் பண்ணி பண்ணித்தரோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.